இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூனா ரொம்பவுமே இஷ்டம். இந்த மல்லிகை பூக்களை நம்ம வந்துட்டு எப்படி ரொம்ப நாள் வந்து ஸ்டோரேஜாக வச்சுக்கிறது, ஒரு வாரம் வரைக்கும் வாடாமல் வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே நம்ம வீட்டு செடியிலேருந்து பூவை பறிக்கிறதாகட்டும், இல்லை வாங்கிட்டு வரும்போதும் சரி, மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வரும்போதும் சரி, நம்ம வந்து ஒரு 2 o'clock முன்னமே, இல்லை அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் 4 o'clock முன்னமே கட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். ஏன்னா 4 o'clock அந்த பார்த்தீங்கன்னா பூக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். காம்பு வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் அந்த டைமுக்கு முன்னாடி. அந்த 4 o'clock மேலே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே மல்லி, முல்லை, ஜாதி இது எல்லாமே மலர்ற டைம் அப்படிங்கிறதுனால அந்த காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா லூஸ் ஆகிடும், மலர்றதுக்கு ரெடி ஆகிடும். ஜஸ்ட் மல்லிகைப்பூ மட்டும் இல்லைங்க, முல்லைப்பூ, ஜாதிப்பூ ரெண்டு எந்த பூவுமே நம்ம எப்பவுமே ரொம்ப நாள் வச்சுருக்கணும், ஒரு 2 or 3 டேஸ்க்கு மேலே வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த 2 o'clockலேருந்து 4 o'clockக்குள்ளே கட்டி ஸ்டோர் பண்ணிடணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு முன்னமே கட்டி ஸ்டோர் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அதுக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் அதுக்கு மேலே கூட நம்ம சில டைம்ஸ் வச்சுக்க முடியும். பூக்களை எப்பவுமே அதே மாதிரி கட்டும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வரோம்னா அப்படியே பூவை கொட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்டுற அளவுக்கு மட்டும் எடுத்து கீழே போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கவரை வந்துட்டு காற்று புகாமல் ரோல் பண்ணி கீழே வச்சிடணும். அதே மாதிரி நம்ம கட்டும் போதும் சரி, இப்போ நம்ம ஒரு 1/2 கிலோ பூ வாங்கிட்டு வரோம், அதில் வந்து ஒரு 7-8 முழம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 7-8 முழமும் கட்டி முடிக்கிற வரைக்கும் பூக்களை வெளியவே விடாமல் ஒரு முழம் 2 முழம் கட்டி வச்சதுக்கப்புறம் கட்டணும் முடிச்சதுக்கப்புறமா அதை வந்து கவரில் போட்டு சுற்றி உடனே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். பொதுவாக நம்ம பாலித்தீன் கவரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது கவர் வந்து உள்ள காற்று இல்லாத மாதிரி எடுத்துக்கணும். அதாவது காற்று இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கவர் வந்து பஃப்னு இல்லாமல் சும்மா ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு கவருக்கு 2 கவர் போட்டு வச்சிங்கன்னா 2 to 3 days வந்து இந்த பூக்கள் வாடாமல் இருக்கும். ஜாதி பூ வந்துட்டு 2 days இருக்கும், அவ்வளோதான். கவரில் போட்டு இந்த மாதிரி 2 o'clockலேருந்து 4 o'clockக்குள்ளே கட்டி வச்சிங்கன்னா. ஆனால் இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பர்வேர் கண்டெய்னரோ இல்லைனா வந்து ஒரு ஸ்டெயின்லெஸ் பாத்திரமோ வச்சு அதுக்குள்ளே வந்து ஒரு பாலித்தீன் கவரில் பூக்களை போட்டு உள்ளே வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நம்மளால் கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.